கடகலக்னம். கடகலக்னம்ன்றது நீர் ராசி. நீர்னாவே பந்தபாசத்தை குறிக்கக்கூடியது. நல்லா இருக்குன்னு வைங்களேன், அந்த ஜாதகர் வந்து பந்தபாசம் கிடைக்கும். தாய்கிட்ட இருந்தாலும் சரி, உறவுகள்கிட்ட இருந்து அந்த ஜாதகருக்கு வந்து பந்தபாசம் கிடைக்கும். அதே மாதிரி படிப்பில், அது அடிப்படை கல்வி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ரொம்ப சிரத்தையோட ஆர்வத்தோட படிக்கிற பையனாக இருப்பான். அதே மாதிரி மண்மனை வாகனம்னு சொல்லுவோம். கொஞ்சம் நல்லா சம்பாரிச்சோடனே ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், வீட்டை கட்டணும், வாகனங்கள் வேணும், இவன் முடிஞ்ச அளவுக்கு மற்ற எல்லாத்துக்கும் வந்து உதவி பண்ணணும். அதுப்பட்ட உதவின்றது இவன் நேரடியாக ஃபீல்டில் இறங்காமல் ஏதோ ஒரு உள்ள பொருள் உதவியாவோ இப்போ பொருட்கள் சார்ந்த உதவியாகவே கொடுத்து உதவி பண்ணிடுவேன். இது வந்து இப்போ கடகலக்கணத்துக்கு வந்து பாசிட்டிவான குணங்கள். இதே இது கெட்டு போச்சுன்னு வைங்களேன், யார் யாரெல்லாம் பந்தபாசம் பண்ணுற மாதிரி இவன் மேலே பிரியமாக இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களோ அவங்கள்ட்ட மயங்கி இவங்க நம்ம மேலே பிரியமாக இருக்கிறாங்கன்ற மாதிரி மயங்கி அவங்க மூலியமாக இவனுக்கு வந்து பாதிப்பாகி போயிடும். அதே மாதிரி சக்திக்கு மீறி இந்த மண்மனை வாகனம்னு சொல்கிற மாதிரி வீடு வாசல்லாம் கட்டுற மாதிரி நினச்சி அது மூலியமாக வந்து பொருட்களை இழந்து போயிடுறது. அதே மாதிரி படிப்புலையும் பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வியிலேயே அவனுக்கு வந்து சரியான படிப்பு இல்லாதனால வாழ்க்கையில் செட்டில் ஆக முடியாமல் எல்லாம் போயிடும். அதனால் இந்த ஒவ்வொரு ராசிக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்ற குணங்களை வந்து கண்டுபிடிக்கிறது தான் ஜோதிடம். அதை வச்சு அப்புறம் நம்ம வந்து அலங்காரம் நம்ம வந்து பலன் சொல்லிக்கிறலாம்.